இந்திய அரசியல்வாதிகள் சுவிஸ் வங்கியில் பதுக்கியுள்ள தொகை ஒருபுறம் இருக்க, இந்தியாவில் பல்வேறு வங்கிகளில் கடன் பெற்றுக்கொண்டு ஏமாற்றும் தொழில் நிறுவனங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 21 வங்கிகளில் ஸ்டெர்லிங் பயோடெக் லிமிடெட் நிறுவனம் 3672 கோடிகளை கடனாக பெற்று இன்று வரை திரும்ப செலுத்தவில்லை. 11 வங்கிகளில் வின்சம் டைமண்ட்ஸ் நிறுவனம் 3156 கோடியினை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் ஏமாற்றி வருகிறது. 10 வங்கிகளில் பிரபல விஜய் மல்லையாவின் கிங்பிஷர் நிறுவனம் 2673 கோடியை கடனாக வாங்கி திரும்ப செலுத்த காலதாமதம் செய்து வருகிறது. 9 வங்கிகளில் குமார் நேஷனல் வைட் லிமிடெட் நிறுவனம் 1758 கோடியை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் வங்கிகளை அலைக்கழித்து வருகிறது. 13 வங்கிகளில் சூர்யா விநாயகா இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் 1446 கோடியை கடனாக பெற்று திரும்ப செலுத்துவதில் இன்று வரை காலதாமதம் காட்டி வருகிறது. 10 வங்கிகளில் எலக்ட்ரோ தாம் நிறுவனம் 2211 கோடி ரூபாயை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் உள்ளது. 10 வங்கிகளில் ஸ்பேட் அலாய் நிறுவனம் 1359 கோடி ரூபாயை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் ஏமாற்றி வருகிறது. 7 வங்கிகளில் வருண் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் 1129 கோடியினை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. 7 வங்கிகளில் ஆர்ச்சிட் பர்மா நிறுவனம் 938 கோடியினை கடனாக பெற்று திரும்ப செலுத்தாமல் வங்கிகளிடம் பொய்க்காரணம் கூறி வருகிறது. 5 வங்கிகளில் கேம்ராக் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் 929 கோடி ரூபாயை கடனாக பெற்று இன்று வரை திரும்ப செலுத்தவில்லை.
வங்கித்துறையிலே இன்றைக்கு 75 லட்சம் கோடி ரூபாய் மக்கள் பணம், சாதாரண மக்கள், ஏழை மக்கள், பணியில் இருக்கக்கூடியவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இவங்களுடைய கடினமாக உழைத்து சேமித்த பணம் வைப்பு தொகையாக இருக்கின்றது. இது மீண்டும் கடனாக கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு வங்கித்துறையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்று சொன்னால், இந்த கொடுக்கப்பட்ட கடன் திரும்பி வராமல் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வசதி இருந்தும் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்தாதது ஒரு கலையாக இந்தியாவிலே இன்றைக்கு வளர்ந்து வருகின்றது. இதை தடுப்பதற்காக அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல், சட்டத்திட்டங்களை மாற்றாமல், அதற்கு மாறாக ஆண்டுக்காண்டு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை ரத்து செய்து வருகின்றத. அதை எதிர்த்து இன்றைக்கு நாங்கள் இயக்கம் நடத்தி வருகின்றோம். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் அரசு இந்த பிரச்சனையில தலையிட்டு அவர்களாக இந்த பட்டியலை வெளியிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 50 பெயர் பட்டியலை அன்றைக்கு வெளியிட்டிருந்தோம். ஆனால் அதற்கு பிறகும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சமீபத்திலே தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதி இதுபோன்று வங்கியிலே கடனை திருப்பிச் செலுத்தாதவர்கள் தேர்தலிலே போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்று சொன்னோம். அவரும் தலையிடவில்லை. ஆகவே அதை தொடர்ந்து இன்றைக்கு மிக அதிகமாக வங்கியிலே கடன் வாங்கி திருப்பி செலுத்தாத 406 கம்பெனிகளுடைய நிறுவனங்களுடைய பெயர்களை பட்டியலிட்டு இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றோம் இந்தியா முழுவதும். இந்த 406 நிறுவனங்கள் மட்டுமே 70,300 கோடி ரூபாய் திருப்பி செலுத்த வேண்டியிருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வங்கியிலே இன்றைக்கு 39,000 கோடி ரூபாய் மட்டுமே வராத கடனாக இருந்தது. இன்றைக்கு 2,36,000 கோடி என்று அரசாங்கமே வெளியிடுகின்றார்கள். ஆக ஆண்டுக்காண்டு இந்த வராக்கடன் பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னொரு பிரச்சனையும் வங்கியில் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு புறத்தில் வராக்கடன், இரண்டாவது வராக்கடனை இன்றைக்கு புனரமைப்பு செய்து ரீஸ்ட்ரக்சரிங் மூலமாக அது வரும் கடனாக மாற்றி வருகின்றார்கள். அதிலே இருக்கக்கூடிய தொகை ஒரு 3,25,000. ஆக 2,36,000 3,25,000 என்று சொன்னால் 5,50,000 கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வராக்கடனாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த வராக்கடனிலே மிக அதிகமாக இருப்பது வசதி இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், பெரிய நிறுவனங்கள் என்று பார்க்கின்றோம். ஆக அவர்கள் இன்றைக்கு இந்த பணத்தை செலுத்த விட வேண்டும். சாதாரண ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு விவசாய கடனோ கல்வி கடனோ அல்லது நுகர்வோர் கடனோ வாங்கினால் அதை பல கெடுபடிகளை செய்து அந்த கடனை வசூல் செய்கின்ற வங்கிகளும் அரசாங்கமும் நிர்வாகமும் இன்றைக்கு இந்த மிகப்பெரிய நிறுவனங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றார்கள்? நாங்கள் ஒன்று பெயர் பட்டியலை போட வேண்டும், அவர்கள் மீது அந்த கடனை வசூலிக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை மாற்ற வேண்டும். குறிப்பாக வசதி இருந்தும் வங்கி கடனை திருப்பி செலுத்தவில்லை என்று சொன்னால் அது கிரிமினல் குற்றமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். இன்றைக்கு கிங்ஃபிஷர் மல்லையா என்பது ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கின்றோம். 7,500 கோடி ரூபாய் அவர் கடனை செலுத்தவில்லை. ஆனால் மிக வசதி படைத்த செல்வந்தர் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன் அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற கேள்வியை இன்றைக்கு எழுப்புகின்றோம். அதே மாதிரியாக அரசாங்கம் இந்த கடன் வசூலிக்கக்கூடிய சட்ட திட்டங்களில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், விரைவாக கடன்களை வசூலிக்க வேண்டும் என்று பார்க்கின்றோம். ஆனால் அது பதிலாக ஆண்டுக்காண்டு வரக்கூடிய லாபத்திலே இன்றைக்கு பொதுமக்களுடைய சேமிப்பை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய வங்கியிலே அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை பொதுமக்களுடைய நன்மைக்காக அவங்க சேமிப்பு தொகைக்கு கூடுதலாக வட்டி கொடுக்கலாம், பல்வேறு விதமான வங்கி வசதிகளை செய்யலாமே தவிர அதற்கு மாறாக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் இன்றைக்கு சலுகையாக ரத்து செய்யப்படுகின்றது. கடந்த ஆண்டு மட்டுமே மொத்த லாபத்திலே 48,000 கோடி ரூபாய் இன்றைக்கு வராக்கடனுக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாக பார்த்திருக்கின்றோம். அதே மாதிரியாக ஒரு புறத்திலே லாபத்திலிருந்து வராக்கடனுக்காக ஒதுக்குகின்றார்கள், மறுபுறத்திலே வராக்கடனை முழுமையாக ரத்தும் செய்கின்றார்கள். கடந்த பத்தாண்டுகளிலே மட்டும் 2,40,000 கோடி ரூபாய் வராக்கடனை நேரடியாக ரத்து செய்திருப்பதையும் பார்க்கிறோம். ஆக இதெல்லாம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு நன்மை கிடையாது, வங்கித்துறைக்கும் ஆபத்து. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வசதி இன்றைக்கு இந்த வராக்கடன் காரணமாக மறுக்கப்படுவதையெல்லாம் இன்றைக்கு முன்வைத்து அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து 406 மிகப்பெரிய பட்டியலை வெளியிட இருக்கின்றோம். இதற்கு பிறகும் அரசு தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அடுத்த மாதத்திலே 3250 பெயர் பட்டியலை வெளியிட இருக்கின்றோம். அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக 1 கோடிக்கு மேல் கடன் வாங்கியிருக்கக்கூடிய 7000 பெயர் பட்டியலை வெளியிட இருக்கின்றோம். ஆனால் அதற்கு மாறாக இன்றைக்கு கடன் வாங்கியவர்கள் இன்று எங்கள் மீது அவர்கள் வழக்கு தொடர்வதற்காக இன்று டெல்லியிலே இந்தியன் டெக்னோமார்க் என்ற ஒரு கம்பெனி 629 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்றார். ஆனால் எங்கள் பெயரை எப்படி நீங்கள் வெளியிட்டீர்கள் என்று கேட்கின்றார். அப்படி கேட்டால் அந்த கம்பெனி நிறுவனத்தின் முன்பாக டெல்லியிலே இருக்கக்கூடிய இந்தியன் டெக்னோமார்க் கம்பெனி முன்பாக மிகப்பெரிய வங்கி ஊழியர் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். அந்த வழக்கு நோட்டீஸை வாபஸ் பெற வேண்டும், வங்கி கடனை திருப்பி கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்தப் போகின்றோம். இந்த போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்த போகின்றோம். மக்கள் பணம் இன்று மக்கள் நன்மைக்காக, மக்கள் பணம் மக்களுடைய மேம்பாட்டிற்காக இருக்க வேண்டும் ஒழிய தனியார் இன்றைக்கு சூறையாடுவதற்காக இருக்கக்கூடாது என்று நாட்டு நன்மை கருதி, மக்கள் நன்மை கருதி இன்றைக்கு இந்த பட்டியலை வெளியிட இருக்கின்றோம். இது மக்களும் எங்களோடு இணைந்து இந்த போராட்டத்தில் ஒத்துழைத்து மக்கள் பணத்தை, கடன் தொகை திரும்பி வருவதற்கான உத்தரவாதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், தமிழ்நாட்டில் யார் சார் இருக்காங்க Top?
இந்தியா முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய ஒரு கேன்சர் வியாதி வராக்கடன் தமிழ்நாட்டிலும் இருக்கின்றார்கள்.
யார் சார் Top ல இருக்கிறது தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில்
இப்போ டெல்லியில் ஒரு
ஆர்ச்சிட் கெமிக்கல்ஸ் என்று போன முறையும் சொன்னோம். அவர் இன்னும் திருப்பி செலுத்தவில்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட பத்மஸ்ரீ பட்டத்தை இன்னும் வாபஸ் பெறவில்லை. இதுபோன்று பலர் இருக்கின்றார்கள்.
வேற சார்?
சாமானிய மக்களுக்கு எளிதில் கடன் தர மறுக்கும் வங்கிகள் கோடிக்கணக்கிலான தொகையை பெரும் நிறுவனங்களின் கையில் கொடுத்துள்ளது என்பதோடு அவற்றை திரும்பப் பெற அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதும் வேடிக்கையாக உள்ளது. லோகநாதனுடன் ஷேக் பரீத், Red Pix News.